Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய 9ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிரத ஆண்டு 10வது மாதமான தை மாதத்துடைய 26ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே சிறப்பான ஒரு நாள் என்று சொல்லப்படுது. நாளை நாள் என்ன சிறப்பான நாள்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. அதனால் இந்த அமாவாசை தை அமாவாசையாக போற்றப்படுது. இந்த அமாவாசை மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை காட்டிலும் அதிக சிறப்புடையது. மேலும் இந்த தை அமாவாசையில் 1 ரூபாயை வைத்து முக்கியமான ஒரு வழிபாட்டை வந்து நாம் செய்யணும். அந்த வழிபாட்டை நாம் செய்யறதுனால நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பலவிதமான மாற்றங்கள் வந்து ஏற்படும். அந்த மாற்றங்கள் ஏற்படுவதற்கு 1 ரூபாவை வைத்து நாளை நாள் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல தை அமாவாசைனா என்னங்கிறத வந்து சொல்லிடுறேன். தை அமாவாசைங்கிறது தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை திதி தாங்க. இந்த அமாவாசை மற்ற மாதங்களில் வருவதை காட்டிலும் அதிக சிறப்புடையது என்று குறிப்பிடப்படுது. காரணம் என்னன்னா, புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு நம்மளுடைய பித்ருக்கள் அவங்க லோகத்திலிருந்து வருவாங்க. அப்படி வந்த பித்ருக்கள் அவங்களுடைய லோகத்துக்கு திரும்ப போகிறதுக்கு கரெக்டாக அவங்க போகிற நாள் வந்து தை அமாவாசை நாள் தான். அதனால தான் இந்த தை அமாவாசை ரொம்ப சிறப்பான அமாவாசையாக கருதப்படுது. அவங்க லோகத்துக்கு போகும்போது அவங்க நமக்கு ஆசீர்வாதத்தை வழங்கிட்டு போவாங்க. அப்படி வழங்கக்கூடிய ஆசீர்வாதத்தை நாம் பெறணும்னா அவங்க மனசை முதல்ல குளிர செய்யணும். அவங்க மனசை எப்படி குளிர செய்யணும்னா, ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைக்கணும். அவங்களுடைய பெயரை சொல்லி எள்ளும் தண்ணீரும் இறைச்சி அவங்களுடைய தாகத்தை வந்து போக்கணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு படையல் ரெடி பண்ணி அந்த படையலை அவங்களுக்கு படைத்து அதை காகத்துக்கு வந்து வைக்கணும். இப்படி நாம் தை அமாவாசையில் நாம் அவங்கள வழிபாடு செய்தால் அவங்க போகும்போது ஆசீர்வாதத்தை வழங்கிட்டு போவாங்க. ஸோ இந்த தை அமாவாசை அதனால தான் மிக சிறப்பான அமாவாசையாக குறிப்பிடப்படுது. மேலும் இந்த தை அமாவாசையில் முன்னோர் வழிபாடு மட்டும் இல்லாமல் சில பரிகாரங்கள் செய்யறதுக்கும் உகந்ததாகவும் வருது. அந்த வகையில் வரக்கூடிய இந்த தை அமாவாசை வெள்ளிக்கிழமை வருவது ரொம்ப குபேர அமாவாசையாக குறிப்பிடப்படுது. மேலும் நாளைய இந்த குபேர அமாவாசையில் 1 ரூபாயை வைத்து செய்ய வேண்டிய ஒரு தாந்திரிக பரிகாரமானது இருக்கு. இந்த பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை செய்திடுங்க.
நிச்சயம் இந்த தாந்திரிக பரிகாரம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவில் வெற்றி கொடுக்கும். வாங்க, அது என்ன தாந்திரிக பரிகாரம், 1 ரூபாயை வைத்து செய்ய வேண்டியது என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஒரே ஒரு சின்ன விஷயம், முன்னோர் வழிபாடு செய்துட்டு தான் பரிகாரம் வந்து செய்யணும். முன்னோர் வழிபாடு செய்யாமல் பரிகாரம் மட்டும் இந்த நாளில் செய்தீங்கன்னா பலன் கிடைக்காது. அதனால் உங்கள் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய உரிய முறையான வழிபாடுகள்லாம் செய்துட்டு அதுக்கப்புறமா 1 ரூபாயை வைத்து இந்த பரிகாரத்தை வந்து செய்திடுங்க. வாங்க, என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். நாளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 2024 வருடத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு அமாவாசை அதுதான் தை அமாவாசை. தை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய சிறப்புமிக்க அமாவாசை மற்ற மாதங்களை காட்டிலும் அதிக பவருடையது. இதில் இன்னும் அற்புதம் என்ன என்றால், இந்த டைம் வெள்ளிக்கிழமையோடு இந்த அமாவாசை சேர்ந்து வந்திருக்கிறது தான். இதை வந்து சுக்கிர அமாவாசை, அப்படி இல்லைன்னா குபேர அமாவாசை, அப்படி இல்லைன்னா லக்ஷ்மி அமாவாசை என்று சொல்லப்படும். அது மட்டும் இல்லை, நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான நட்சத்திரமும் சேர்ந்து வருது. அதனால தான் நாளை அமாவாசைங்கிறது ரொம்ப பயங்கரமான அமாவாசையாக குறிப்பிடப்படுது. அமாவாசை திதி என்பதால் குலதெய்வத்துடைய ஆசீர்வாதத்தையும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தையும் ஒரு சேர நம்மால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த நாளில் வந்து பெற முடியும். ஆக இத்தனை நேர்மையான ஆற்றலும் நிறைந்த இந்த சிறப்பு வாய்ந்த நாளில் நாம் செய்யக்கூடிய பரிகாரங்களும் வேண்டுதல்களும் பல மடங்கு பலனை வந்து நமக்கு கொடுக்கும். மேலும் நாளை நாளை நாம் தவற விடலாமா? கண்டிப்பாக வந்து தவற விடக்கூடாது. கடன் பிரச்சனை தீர்வதற்கும், பணப்பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கும், மனப்பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கும் நாளை செய்ய வேண்டிய எளிமையான ஆன்மீக சொல்லக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ள போகிறீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது என்ன தாந்திரிக பரிகாரம் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. அதை தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் அதை நாளை நாள் செய்திடுங்க. வாங்க, அமாவாசையில் நாளை நாள் செய்ய வேண்டிய தாந்திரிக பரிகாரத்தை பார்க்கலாம். பொதுவாக அமாவாசை தினம் என்றால் காலையிலே வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் சுத்தமாக குளித்து விட்டு சுத்தபத்தமாக சமைக்க தொடங்கி விடுவோம். ஆகவே வீடு சுத்தபத்தமாக நாளை நாள் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதே போல் காலையில் சமைத்து முடித்து விட்டு வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் உங்கள் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பண காரியங்களை முறையாக முடித்து விடுங்க. நாளை நாள் அதை ஃபஸ்ட்டு செய்துட்டு தான் அதன் பிறகு இந்த தாந்திரிக வழிபாட்டை மேற்கொள்ளணும். அப்படி மேற்கொண்டாதான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஸோ 9/2/2024 வெள்ளிக்கிழமை அன்று மாலை 5:30 மணி வரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு நல்ல நேரம் இருக்குது. ஆகவே நம்ம கரெக்டாக வெள்ளிக்கிழமையில காலையில் முன்னோர் வழிபாட்டை முடித்து விட்டு மதியம் சரியாக 12 மணிக்கு மேலே நாம் வந்து இது பண்ணலாம். மாலை 5 மணிக்கு முன்பாக இந்த பரிகாரத்தை செய்து முடித்து விடுங்க. அதாவது நாளை வெள்ளிக்கிழமை வந்து 12லேருந்து 5 மணி வரையும் நமக்கு டைம் இருக்குது. அந்த நேரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை வந்து செய்திடுங்க. என்னதான் 5:30க்கு நமக்கு நல்ல நேரம் இருந்தாலும் இந்த நேரத்தில் நாம் செய்யறது தான் அந்த 5:30க்கு நமக்கு பலனாக கிடைக்கும். அதனால் வெள்ளிக்கிழமை சரியாக மாலை 5 மணிக்கெல்லாம் இந்த வழிபாட்டை செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். அதனால் அந்த நேரத்துக்குள்ளே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. காரணம் என்னென்னா, வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மாலை நேரத்தில் அந்த சுக்கிரனுடைய நேரமாகவும் லக்ஷ்மி குபேரருக்கு சொந்தமான நேரமாகவும் சொல்லப்படுது. ஸோ அந்த காரணத்தினால தான் சரியாக 5 மணிக்கு இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுது. சரி வாங்க, இப்போ பரிகாரம் செய்ய வேண்டிய டைமை பார்த்துட்டோம். இப்போ பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிற வழிமுறையை வந்து பார்க்கலாம். பரிகாரத்துக்கு சதுர வடிவில் பச்சை நிற துணியானது நமக்கு தேவைப்படுது. அதனால் பச்சை நிற துணியை வந்து எடுத்து வைத்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் மெயினாக நமக்கு பரிகாரத்துக்கு 1 ரூபாய் நாணயம் தேவை. அதனால் 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து வைத்துக்குங்க. பூஜையில் ஃபஸ்ட்டு விளக்க ஒன்று ஏற்றி வைத்து விடுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம், பெண்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம், யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். குடும்ப தலைவரோ தலைவியோ யார் வேணாலும் பரிகாரத்தை செய்யலாம். 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து உங்கள் உள்ளங்கையில் வைத்து கொள்ளுங்க. நேர்மறையான ஆற்றல் நிறைந்திருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தோடு ஒன்றிணைந்து மனதை வந்து ஒருநிலைப்படுத்துங்க. எதை பற்றி யோசிக்காம மனதில் தூய எண்ணத்தோடு ஒருநிலைப்படுத்துங்க. அதுக்கப்புறம் 1 ரூபாயை வருமானம் பெருகுவதற்காக குபேர லட்சுமியிடம் முதலீடு செய்வதாக நினைத்து கொள்ளுங்க. குபேரர் லட்சுமியிடம் அந்த 1 ரூபாவை முதலீடு செய்வதாக நினைத்து கொள்ளுங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை சீக்கிரம் தீர வேண்டும், வருமானம் பல மடங்கு பெருக வேண்டும், வரக்கூடிய வருமானம் வீண் விரைய செலவுக்கு போகக்கூடாது, சேமிப்பு பல மடங்கு உயர வேண்டும், இந்த மாதிரிலாம் நினைத்து இந்த 1 ரூபாயை அப்படியே நீங்கள் பச்சை நிற துணி எடுக்க சொன்னால அந்த பச்சை நிற துணியில் வைத்து முடிச்சு போட்டு கொள்ளுங்க. அதுக்கப்புறமா லக்ஷ்மி குபேரருடைய திருவுருவ படம் இருந்தால் அந்த படத்திற்கு முன்பாக இந்த முடிச்ச அப்படியே பண்ணதை வைத்திருங்க. இல்லை என்பவர்கள் மகாலட்சுமி படம் மட்டும்தான் இருக்குன்னா மகாலட்சுமி பாதங்களில் இந்த முடிச்ச வைத்து விடுங்க. அதுக்கப்புறம் 10 நிமிடம் கண்களை மூடி ஆழ் மனதில் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. பிறகு இந்த முடிச்ச அப்படியே கொண்டு போய் உங்களுக்கு எங்கு வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அங்கு வைத்திருங்க. அவ்வளவுதாங்க இந்த பரிகாரம். நிச்சயம் உங்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கக்கூடிய வேலையை இந்த பிரபஞ்சம் பார்த்து கொள்ளும். முழு நம்பிக்கையோட இந்த 1 ரூபாய் பரிகாரத்தை நாளை நாள் செய்திடுங்க.
ஏதோ போன போக்குல பரிகாரம் செய்தால் கண்டிப்பாக அந்த மாதிரி எண்ணத்தில் நீங்கள் நாளை நாள் செய்தீங்கன்னா நிச்சயம் பலிக்காது. தாந்திரிக பரிகாரங்கள் என்றைக்குமே நம்பிக்கை தான் முதல் முதலீடு என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு நம்பிக்கையை நாளை நாள் முதலீடு பண்ணி 1 ரூபாயை வைத்து பரிகாரம் வந்து செய்திடுங்க. நீங்கள் எங்கே நாணயத்தை வைக்கணுமோ அங்கே வைத்துட்டிங்கனாவே போதும். இப்போ இந்த தை அமாவாசையில் வைத்ததை அடுத்த அமாவாசைக்கு வரையும் நீங்கள் அங்கேயே வைத்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் அடுத்த அமாவாசை வந்ததுக்கு பின்னாடி நாணயத்தை கொண்டு போய் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில் உண்டியலில் போடுங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க இதை செய்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த தாந்திரிக பரிகாரம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஸோ வெற்றியை கொடுக்கறதுக்கான ஒரு பரிகாரமாக தான் இந்த பரிகாரம் உங்களுக்கு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை நம்பிக்கையோட ட்ரை பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். நீங்கள் இதை ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை ட்ரை பண்ணி அவங்களும் பயனடையணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோவை வந்து பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் இந்த தை அமாவாசையில் 1 ரூபாயை வைத்து செய்ய வேண்டிய இந்த தாந்திரிக பரிகாரத்தை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அவங்களும் இந்த பரிகாரத்தை பண்ணி பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை ட்ரை பண்ணி பயனடையட்டும் உங்களை போல். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே கூட உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான மோர் புதிய வீடியோக்களெல்லாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.